ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா இரண்டு இருபத்தி ரெண்டு. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? அருண் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே உறவுகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த உறவுகள் எப்பொழுதுமே நிறையா பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கள ரொம்பவே நம்புவான். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா அவனுக்கு ஒரு பெரிய ஆசை என்ன அப்படின்னா, எனக்கும் நல்ல ஒரு ஹை பொசிஷனில் நல்லா சம்பாதிச்சு நல்ல விதமாக நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். இதை குறித்து தன்னுடைய உறவுகள் மத்தியில் முன்னாடி இருந்தே பேசும்போது அந்த உறவுகள் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ படித்து முடித்த உடனேயே உன் கையில் கண்டிப்பாக வேலை இருக்கும், அதனால் எந்த பயமும் உனக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி அவனை நம்ப பண்ணினாங்க. அருண் ரொம்ப சந்தோஷமாக என்னென்னா, நம்மளுடைய உறவுகள்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க, கண்டிப்பாக நமக்கான வேலை கண்டிப்பாக வரும்னு சொல்லி ரொம்பவே உயிராக நினச்சான் உறவுகளை. இப்படி இருக்கும்போது நல்லா வளர்ந்து அவனும் படித்து முடித்து வேலைக்காக அவன் எழும்பி வரும்போது அதே உறவுகள்கிட்ட போய் கேட்டான். அப்போ அந்த உறவுகள் சொன்னாங்க, இப்போல்லாம் வேலை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, முன்னாடிலாம் அப்படி இல்லை, கொஞ்சம் சம்பளத்துக்கே நல்லா ஆட்கள் தரமாக கிடைச்சாங்க, இப்போ அந்த அளவுக்கு தரமும் இல்லை, கொஞ்சம் ரூபாயும் கிடையாது, அதிகமான சம்பளத்துக்கு நல்ல தரமில்லாத மக்களை தான் அதில் தேர்ந்தெடுத்து வைக்கிறாங்கன்னு சொன்னாங்களாம். அருண் அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. அப்போது நான் படித்து முடித்தோன்னே என் கையில் வேலை இருக்கும்னு சொன்னீங்களேன்னு சொன்னதும், அந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக உனக்கு வேலை இருந்திருக்கும், இப்போ தான் காலம் மாறி போச்சுதே, எதுக்கு எடுத்தாலும் பணம் கொடுக்கணும், அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி தான் பாஸ் ஆகி அதில் வேலை கிடைச்சாதான் உண்டுன்னு சொன்னாங்க. அருண் ரொம்ப விரக்தியோட தன்னுடைய வீட்டுக்கு வந்தான். இதை பார்த்து அவங்களுடைய அம்மா சொன்னாங்க, தம்பி நீ எப்போதுமே அடுத்தவங்கள நம்பாதேன்னு சொன்ன, அதுலேயும் உறவுகளை உயிராக நினைக்காத, எல்லாமே ஒரு சுயநலமிக்க வழிபோக்கர்கள் தான்னு தெரியாத போது நான் எத்தனையோ தடவை சொன்னேன். ஏன்னா இந்த உறவுகளை பற்றி எனக்கு தெரியும், முன்னாடி இருந்தே அவங்க இந்த மாதிரி தான் தூரத்தில் இருக்கும்போது இப்படி அப்படின்னு பேசுவாங்க, ஆனால் பக்கத்தில் போக போக அது எல்லாமே கை கூடாதபடிக்கு அவங்க பேசி முடிச்சிருவாங்க. இப்படி நான் எத்தனையோ விதமான கால காலத்தில் நான் அடிபட்டிருக்கேன்ப்பா, அதனால தான் ஓனிய நான் சொன்ன கத்தரை நம்பு, கத்தரை நம்பி செயல்படு, அவர் தான் நம்மளுக்கு எல்லாவற்றையும் கிருபையாய் கொடுக்க முடியும்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் நீ கேட்கவே இல்லை. இப்போ அந்த உறவுகள் உன்னைய தூக்கி எறியும் போது இவ்வளோ தூரம் வருத்தப்பட வேண்டிய அப்படின்னு சொன்னதும் அருண் ரொம்பவே அழுதான்.
இல்லைம்மா, நான் அவங்கள உண்மையிலேயே நம்பினேன். அவங்க எனக்காக கண்டிப்பாக வேலை வாங்கி தருவாங்கன்னு நம்பினேன். அவங்க இருக்கிற பொசிஷனை பார்த்தீங்களா, கண்டிப்பாக எனக்கான வேலையை கொடுக்கலாம். ஆனால் ஏம்மா அவங்க என்னைய உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு சொன்னதும் திரும்ப அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க எல்லாருமே நாசியில் சுவாசமுள்ள மனிதர்கள் தான். நீ அவங்கள நம்புறதை காட்டிலும் கர்த்தர் மேலே நீ விசுவாசமாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா கர்த்தர் தான் நமக்காக நம்மளுடைய உயிரையே கொடுத்து நம்மளை பாவங்களெல்லாம் கழுவுனாரு. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை விட்டுட்டு சும்மா மனுஷங்களை நம்பி என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னு சொன்னதும் அருண் தன்னை ஒப்பு கொடுத்தான். கர்த்தர்கிட்ட எல்லா காரியங்களையும் சொல்ல ஆரம்பித்தான். இப்படி எனக்கு ஒரு வேலை வேணும், ஆனால் என்னுடைய உறவுகள் மத்தியில் நான் அவமானப்படக்கூடாது, தலை குனியக்கூடாதுன்னு கண்ணீரோடு அதை விதைச்சான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு அவன் என்ன ஆசைப்பட்டானோ அதே மாதிரியான வேலையை கர்த்தர் கிடைக்கும்படி செய்தார். அந்த உறவுகள் மத்தியில் அவனை தலை நிமிர வச்சாங்க. அப்போது அந்த உறவுகள் எல்லாரும் வந்து, அருண் பரவாயில்லையப்பா, உனக்கு எப்படி வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டதும் அருண் சொன்னா, எனக்கு இயேசு கிறிஸ்து வேலை கொடுத்தாரு. எத்தனையோ உறவுகளை நான் நம்பினேன், ஆனால் அந்த உறவுகள் எல்லாரும் என்னை தூக்கி வீசிட்டாங்க. அவங்க நல்ல விதமான மனிதர்கள்னு நான் நினச்சேன், ஆனால் அவங்க சுயநலமிக்க வழிப்போக்கர்கள்னு கண்டிப்பாக அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை நான் நம்பினதுனால கர்த்தர் எனக்கு அதிசயத்தை செய்திருக்கிறாரு, கர்த்தருக்கு தான் நன்றின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியே தலை நிமிர ஆரம்பித்தான் அருண். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? எப்பொழுதுமே உறவுகள் முக்கியம்தான். ஆனாலும் கூட அவங்கள தான் உயிராக நினச்சி அவங்களுக்காக நம்ம எதையாவது செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தவறான விஷயம். அவங்க நம்ம கண்டிப்பாக நன்மை செஞ்சுருவாங்க, நம்மளுக்கு தேவையான காரியங்களை அவங்க சந்திச்சிருவாங்கன்னு நினைக்கிறதும் தவறான விஷயம்தான். அதனால் எல்லா விதமான நம்மளுடைய உறவுகளை புதுப்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா உறவுகளோடு பேசுகிறதா இருக்கட்டும், அது இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு நல்ல உறவுகளோடு பேசும்போது அவரை நம்மளை உயிராக நினைக்கும் போது கண்டிப்பாக மனுஷங்க போல் அவர் உதாசீனப்படுத்த மாட்டார். நமக்கான தேவைகளை கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சந்திப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.